சென்னை கோபாலபுரத்தில் உள்ள ஸ்ரீ கீதா பவன் ட்ரஸ்டின் முப்பத்தைந்தாவது ஆண்டு விழா மற்றும் ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சென்னை கோபாலபுரத்தில் உள்ள ஸ்ரீ கீதா பவன் ட்ரஸ்டின் முப்பத்தைந்தாவது ஆண்டு விழா மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா ஜென்மாஷ்டமி விழா மூன்று நாட்கள் நடைபெறுகிறது. பதினாறு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீமதி அண்ட் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் பசு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணாவதார கண்காட்சியினை தமிழ்நாடு காவல்துறை பொருளாதார குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் ஜெனரல் சந்தோஷ்குமார் ஐபிஎஸ் அவர்கள் இதனை தொடங்கி வைத்தார். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு கோப்பை, சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் தலைவர் ஓம் பிரகாஷ் மோடி, நிர்வாக அறங்காவலர் மனு கோயல், ஸ்ரீ கீதா பவன் அறங்காவலர்கள் ஸ்ரீ சிவகுமார் கோயங்காஜி, மனோகர்லால் பக்காரியாஜி, ஸ்ரீ கே கே குப்தா ஜி, ஸ்ரீ ராகேஷ் கோயல் ஜி, பொருளாளர் முரளிலால் சந்தோலா. இந்நிகழ்விற்கு அறங்காவலர் ஸ்ரீ சிவகுமார் போயங்கோ நன்றி உரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து இரவு எட்டு முப்பது மணிக்கு சஞ்சு அண்ட் மோனு போதாரின் பக்தி பாடல்கள், பஜனை, கலாச்சார நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பின்னர் நள்ளிரவு கொல்கத்தாவைச் சேர்ந்த ஆர்த்தி, பூஜா மற்றும் பிரசாந்த் கலைஞர்களின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பதினேழாம் தேதி காலை பத்து மணிக்கு சஞ்சு மற்றும் மோனு போத்தாரின் நந்த்கே ஆனந்த பயோ பகவான் கிருஷ்ண பஜன அபிஷேகமும், மதியம் ஒரு மணிக்கு கொல்கத்தாவைச் சேர்ந்த கலைஞர்கள் ஆர்த்தி பிரசாத்தின் சிறப்பு நிகழ்ச்சியாக கிருஷ்ணர் வாழ்க்கை குறித்த கண்காட்சி இரவு பத்து மணி வரை நடைபெறும். மேலும் நிகழ்ச்சியின் நிறைவாக பதினெட்டாம் தேதி கிருஷ்ணரின் சிறப்பு நிகழ்ச்சிகள் காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை நடைபெறும். இந்த அறக்கட்டளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு தொலைநோக்குடன் நிறுவனர்களான ஸ்ரீ உக்கர் சென் கோயல்ஜி, ஸ்ரீ ஹரி கோபால்ஜி, ஸ்ரீ அசோக்குமார் கோயல்ஜி அவர்களால் துவக்கப்பட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்டங்கள், தகுதியுள்ள மற்றும் தேவைப்படும் மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவி, நோய்வாய்ப்பட்ட மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு மருத்துவ உதவி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிவடைந்த பிரிவினர்களுக்கு இலவச திருமணங்கள் நடத்தி வைப்பது, சிறப்பு மருத்துவ முகாம்கள், பள்ளிகளுக்கு தேவையான உட்கட்டமைப்புகள், பெண்கள் விடுதி மற்றும் கழிப்பறைகள் கட்டுதல், அனுபவம் வாய்ந்த நிபுணர்களால் யோகா, சமஸ்கிருதம், பகவத்கீதை வகுப்புகள் இலவசமாக நடத்தப்படுவதாக தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கீதா பவன் டிரஸ்ட் நிர்வாகிகள், ஊழியர்கள் மற்றும் பள்ளி குழந்தைகள், மாணவர்கள், பெற்றோர்கள் என முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.